அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸ் கரையை இனிமேல் மாங்கு மாங்குன்னு போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ உங்களோட கைகளுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாத வகையில் ஈஸியாக நம்மளோட பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த Tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நார்மலாக நம்ம வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக ஒட்டடை அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது. ஏன்னா நம்ம டைல்ஸை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு டாய்லெட்டை மட்டுமே க்ளீன் பண்ணிவிட்டு போயிடுவோம். பட் பாத்ரூமை ஃபுல்லாக நம்ம டீப் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி ஒட்டடை அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ இனிமேல் அந்த ஒரு எண்ணத்தை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்போவெல்லாம் நம்ம Bathroom clean பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ கையோட ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த ஒட்டடையை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணும்போது மொத்தமாக நமக்கு ஒட்டடை வந்து சேராது. ஸோ நம்ம பாத்ரூம் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்த்துடலாம். நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டை வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும். ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பேக்கெட் நான் ஷாம்பு எடுத்துக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம டூத் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். ஸோ இது நார்மலாக நம்ம சோப்பு போட்டு கூட க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் சோப்பு போட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நம்ம மெனக்கட்டு அதை க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ பேஸ்ட் அதுக்கப்புறம் ஷாம்பு நம்ம சேர்க்கும்போது சீக்கிரமாக அந்த டஸ்ட் எல்லாமே நீங்கிடும், நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ இதை ப்ரஷ்ஷை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விடை டிப் பண்ணிவிட்டு நான் நல்லா நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்துட்டு நல்லா தேய்ச்சி ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் எதுவுமே கிடையாது. நம்ம டக்கு டக்குன்னு தேய்ச்சி முடித்த கையோடவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அதே மாதிரி நம்ம அந்த ஸ்டாண்ட் மேலே எந்த ஒரு ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரி திங்ஸ் வைக்கணும் அப்படின்னா தனியாக ஒரு பாக்ஸில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வைக்கும்போது ஈஸியாக அதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாமே நான் அந்த ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுறேன். இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு கம்பி ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது அந்த இடுக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே க்ளீன் ஆகாது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறது. ஸோ இப்போ நல்லா தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக நமக்கு நீட்டாக ஆயிடுச்சு. ஸோ அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் இதை எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளோட பாத்ரூம் எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பாத்ரூம் க்ளீனிங்கில் ரொம்பவே முக்கியமானது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பைப்பு தான்.
என்னோடய பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஸோ இந்த சொல்யூஷன் வந்து பிளாஸ்டிக்லேயும் யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் சில்வர் பைப் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் சில்வர் பைப்லேயும் யூஸ் பண்ணலாம். நார்மலாக டூத் பேஸ்ட் அண்ட் ஷாம்பு ரெண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய கரைகள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப நம்ம தேய்ச்சி மெனக்கட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சாலே போதுமே, சட்டுன்னு அது வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ அதே மாதிரி நம்ம Bathroom clean பண்ணும்போது கையோடு அந்த பைப்பு எல்லாத்தையுமே இப்படி க்ளீன் பண்ணக்கூடிய பழக்கத்தை நாம் கொண்டு வரும்போது பாத்ரூம் பார்க்குறதுக்கு எப்பவும் பளிச்சுன்னு இருக்கும். சும்மா நார்மலாக டைல்ஸை மட்டுமே நம்ம க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையுமே நம்ம பார்த்து பண்ணும்போது தான் அது எப்போவுமே நீட்டாகவும் இருக்கும், நமக்கு ஒரு மனசு திருப்தியாகவும் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பாத்ரூமில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. ஸோ அதில் வந்து ஒரு எஸ்ஊக்கை நான் மாட்டி விடுறேன். இப்போ வந்து ஒரு பாலித்தீன் கவரை எடுத்துக்கிறேன். இது வந்து பால் பாக்கெட் கவரை கூட நம்ம கீழே போடாமல் எடுத்து இதில் மாட்டி வச்சுக்கலாம். இப்போ எதுக்கு நான் மாட்டுறேன் அப்படின்னா, நம்ம குளிச்சுட்டு அந்த ஷாம்பு பாக்கெட்டு இல்லைன்னா நம்ம சோப் யூஸ் பண்ணிவிட்டு அதோட கவர் எல்லாத்தையுமே பாத்ரூமில் கீழே போட்டுருவோம். சம்டைம்ஸ் பசங்க கூட கீழே போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி சைடில் ஒரு கவர் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அதை உள்ளே ஈஸியாக போட்டுடலாம். ஈஸியாக தூக்கி போட்டுட்டு வேற ஒரு கவர் கூட மாட்டிடலாம். ஸோ இது மூலமாகவும் க்ளீனாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறேன். அந்த பாக்ஸில் ஒரு மூடியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபோர்க்கால் நல்லா தீயில காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹோல் போடும்போது ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஹோல் போட்டு எடுத்துட்டேன். ஸோ இது எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் நிறைய பார்த்தீங்கன்னா நமக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா தான் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா எல்லாருக்கிட்டேயும் இருக்காது, அதனால ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் சென்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட அத்தர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்ஃபோர்ட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கம்ஃபோர்ட் சேர்த்துக்கோங்க. எனக்கு கம்ஃபோர்ட்டோட ஸ்மெல் எனக்கு பிடிக்காது, அதனால நான் கொஞ்சமாக அத்தர் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதுமா காலி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இதை உள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட கேப் இருக்குது, ஸோ அதையும் நான் உள்ளே போட்டுக்கிறேன். ஸோ ஏற்கனவே இந்த அத்தர் முடிஞ்சிருச்சு, அந்த கேப்லேயும் நல்லா ஒரு ஸ்மெல் வரும், அதனால உள்ளே போட்டுட்டு நான் அதை மூடி போட்டு மூடிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கம கமன்னு ஒரு வாசனையாக இருக்கும். இதே மாதிரி ரெடி பண்ணி நம்மளோட ஹாலில் கூட நம்ம வச்சுக்கலாம் அண்ட் நம்மளுடைய ரூம்லையும் வச்சுக்கலாம். இதை வந்து பாத்ரூம் ஸ்டாண்டில் நான் ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளோட பாத்ரூமில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராமல் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். வாட்டர் பாட்டிலோட மூடியில் நான் ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கம்ஃபோர்ட் ஊற்றிக்கிறேன். ஸோ உங்ககிட்ட கம்ஃபோர்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக லைசால் கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா டெட்டால் சேர்த்துக்கிறேன். ஸோ இது கூட கம்ஃபோர்ட் இல்லைன்னா டெட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபினாயில் சேர்த்துட்டு கூடவே நீங்கள் டெட்டால் சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி நல்லா ஃபில்லப் பண்ணி மூடி வச்சிடுறேன். இப்போ இதை என்னோடய பாத்ரூமில் வந்து நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறேன். அதே நேரத்தில் அந்த ஜெர்ம்ஸ் எல்லாமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம டெட்டால் ஊற்றிக்கிறோம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம் நம்மளோட Bathroom clean பண்ணுறதுக்காக தான். ஸோ இதில் வந்து மூணு ஸ்பூன் அளவு நல்லா உப்புக்கல் சேர்த்துக்கிறேன். உப்பு தூள் சேர்க்கக்கூடாது, உப்புக்கல் தான் சேர்க்கணும். அதுக்கப்புறமா ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா கிடையாது, எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ப்ளீச்சிங் பவுடர், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எனக்கு தண்ணி ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் எந்த கெமிக்கலுமே சேர்க்கறது கிடையாது. ஸோ இந்த கெமிக்கல்ஸ் வந்து அவ்வளோவா ஒரு ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் கிடையாது. நம்ம ஹார்பிக்கை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம கைகளில் ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்காது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைக்கிற ப்ரஷ், ஒரு பழைய ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கிறேன். அது மேலே நல்ல தேங்காய் நாரை எடுத்து மேலே வச்சு அதை ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக ஆக்கிக்கிறேன். ஏன்னா நம்ம பாத்ரூமில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெர்ம்ஸ் இருக்கும். அந்த ஜெர்ம்ஸை இயற்கையாகவே அழிக்கக்கூடிய ஒரு திறமை அந்த தேங்காய் நாருக்கு இருக்குது. ஸோ அதனால முடிஞ்ச அளவு நீங்கள் Bathroom clean பண்ணுறது தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ண பாருங்கள். ஸோ இந்த ஃப்ளோர் தான் பாத்ரூம் டைல்ஸ் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிசைன் கூட தெரியாத அளவுக்கு அந்த உப்பு கரை மறைச்சிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ஈஸியாக ரிமூவ் பண்ணி நான் காட்டுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய அந்த லிக்விடில் லைட்டாக முக்கிட்டு இப்போ நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கனால தெரியும் நான் ரொம்ப ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கவே இல்லை. ஜஸ்ட்டு அந்த லிக்விடை வச்சு நல்லா அது ஃபுல்லப் பண்ணிக்கிறேன். அதாவது உங்ககிட்ட பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த ப்ரஷ்ஷில் கூட நீங்கள் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் பெயிண்ட் மாதிரி உங்களோட டைல்ஸில் வந்து நீங்கள் அடிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஹார்பிக் ஏதாச்சும் ஊற்றி நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கழுவணும். ஸோ அதுக்கு இடையில நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. எப்போவுமே நீங்கள் பாத்ரூம் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா வாஷ் பண்ணி முடித்த கையோட நீங்கள் தலைக்கு குளிச்சிருங்க. ஸோ Bathroom clean பண்ணிவிட்டு வீட்டு உள்ளே போய் அடுத்த வேலை எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெர்ம்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் மட்டும்தான். ஸோ இந்த கார்னரில் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் டூத் ப்ரஷ்ஷை வச்சு நான் க்ளீன் பண்ணுறேன். நம்ம நார்மலாக தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த ஓரங்கள் எல்லாமே க்ளீன் ஆகாது. அதுக்கு மட்டுமே நான் டூத் ப்ரஷ் நான் எடுத்துக்கிறேன். அண்ட் சில பேர் வந்து கம்பி ப்ரஷ் வச்சு தேய்ப்பாங்க. ஸோ கம்பி ப்ரஷ் வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம டைல்ஸ் வந்து புது டைல்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக ஸ்க்ராட்ச் விழ ஆரம்பிக்கும். அதனாலேயே அதிகமாக அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே மறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கூடுமான அளவு நீங்கள் வந்து கம்பி ப்ரஷ் வச்சு தேய்க்காம இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய தேங்காய் நாரை வச்சு நீங்கள் தேய்க்க பாருங்கள். ஸோ ஃபுல்லாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைல்ஸ் ஃபுல்லாமே இந்த சொல்யூஷனை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ சைடில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஃப்ளோர்லேயுமே நான் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நான் காட்டுறேன்.
அண்ட் நம்ம இது தேய்ச்சி விட்டுட்டு அரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக அதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் நம்ம தேய்க்கும் போது ஏற்கனவே தேய்ச்சது அப்படியே சூப்பராக காஞ்சிடும். ஸோ நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னாலே அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, அந்த உப்பு கரை எல்லாத்தையுமே அந்த டைல்ஸில் இருந்து கம்ப்ளீட்டாக அதை ஆட்டோமேட்டிக்காக நீக்கிரும். ஸோ ரொம்ப நம்ம ஸ்க்ரப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரி மஞ்சள் கரை, உப்பு கரை எல்லாமே படிஞ்சிருக்கோ ஸோ இது எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். அண்ட் இந்த வேலை முடியறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. ஸோ டக்கு டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம டைல்ஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம். அண்ட் அந்த சைடில் இருக்கக்கூடிய டைல்ஸ், அப்புறம் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாமே தேய்ச்சி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த உப்புக்கரை எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை நம்ம பெரிய விஷயமா போட்டு நம்ம பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து நம்மளுடைய Bathroom clean பண்ணும்போது நம்ம பாத்ரூம் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். நம்ம Bathroom clean பண்ணும்போது கண்டிப்பாக உப்புக்கள் சேர்க்கணும். ஏன்னா உப்புக்கள் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். மோஸ்ட்லி அந்த பாத்ரூமில் தான் அதிகமான அளவு நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ அதை நீக்கிறதுக்காகவும் அந்த க்ளீனிங் பர்பஸ்க்காகவும் நம்ம இந்த உப்புக்கள் சேர்க்குறோம். ஸோ ஃபுல்லாக டைல்ஸில் எல்லாத்துலேயுமே நான் தண்ணி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பள பளன்னு இருக்குது நம்மளுடைய பாத்ரூம். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அண்ட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட் டைம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குது. அந்த டைல்ஸில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன Tips எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.